சின்ன பசங்க சாரி சொன்னா திட்ட மாட்டாங்க. சின்ன பசங்க தான் சாரி சொன்னா திட்ட செய்வாங்க.
யார் திட்டுவா?
எல்லா பசங்களும் திட்டுவாங்க.
தப்பு பண்ண நீ தப்பு பண்ணிட்டு நான் எதுக்கு சாரி சொல்லணும்? யார் தப்பு பண்ணது?
சாரி சொன்னாலும் பொண்ணு போகும்.
எந்த பொண்ணு போகும்?
எல்லா பிள்ளை பொண்ணும் போகும்.
சாரி சொன்னால் போயிருமா?
ம்
சரி, சாரி.
சொல்லிக்கணும்னா
ம்
அப்பவே சொல்லிக்கணும். நீங்க நானும் சொல்ல மாட்டேங்க.
நான் தான் சொன்னேனே அப்போ சாரி சொன்னேன்ல உனக்கு தான்.
ஹலோ.
அதான் நான்
ம், என்ன கலை, என்ன செல்வா?
நீங்க சாரி சொல்ல மாட்டேன்னு
நான் சொன்னேன் அப்போவே சாரி சொன்னேன்.
எங்களுக்கு சாரி சொல்ல மாட்டேன்றீங்களா?
என்ன சொல்லு?
ஃபஸ்ட்டு சொன்னேன், அதுக்கப்புறம் நான் சாரி சொல்லிட்டேன் உன்கிட்ட. ஃபஸ்ட்டு நீ தப்பு பண்ணதுக்கு நான் எதுக்கு சாரி சொல்லணும்னு கேட்டேன்.
ம்.
நான் ஒழுங்காக எழுதுறேம்மான்னு நீ சொன்னியா? அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்?
வாங்கின காசா?
சாரி சொ அப்புறம் என்ன?
சாரி சொல்லணும். அம்மா, நான் தப்பு பண்ணா சாரி சொல்லணும்.
ம்.
நீ சொல்லணுமா?
எவ்வளோ?
சொல்லு, அம்மா கிட்ட சாரி சொல்லு.
சாரி
சரி, எழுது.
ம்.
சாரி சொல்லிக்கணும்ல அப்பவே.
இப்போ ஒரு தடவை சொல்லட்டுமா?
ம் ம் சொல்லிக்கலாம்ல,
சாரி.
சரி.
போங்க போங்க.
அவ சொல்லிட்டேனம்மா. சிரிச்சிட்டே எழுதுமா.
ஆ.
நல் நல்லா சிரிச்சிட்டே எழுது.
இல்லை
சிரி,
ம்.
இல்லை
கொஞ்சம் சிரிச்சிட்டே எழுது.
கலைக்கிட்ட வாங்கிக்கோ. மூணாயிரத்தி எட்நூறுவாய் வாங்கிக்கோ. ம், கலைக்கு போட்டிருக்கேன். ஆ, வாங்கிக்கோ.
அம்மாகிட்ட பேசவே மாட்டியா அப்போ?
பேச மாட்டேங்க. அப்போ சாரி சொல்ல மாட்டேன்னு சொன்னீங்க.
எவ்வளோ காரியத்துக்கு காசு கொடுப்பாங்க?
அடிச்சுங்க அடிச்சுங்க. உங்க பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
ம், போய் பாருங்க.
உங்களுக்கு உங்க விளாட மாட்டோம், கொஞ்சம் மாட்டோம்.
ம்.